Hello friends, welcome to womens world. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ வந்துட்டு இம்ப்ளான்டேஷன் ப்ளீடிங் ஆனதுக்கப்புறம் நம்ம எப்போ வந்து கார்ட் டெஸ்ட் பண்ணணும் அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஆஸ் யூஷுவல் நம்ம சேனலில் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானில் ஆல்னு இருக்கும், அதையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோட நோட்டிஃபிகேஷனும் உங்கள் மொபைல் ஸ்க்ரீனுக்கு வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது இம்ப்ளான்டேஷன் ப்ளீடிங்னா என்னென்னு நம்ம சேனலில் ஆல்ரெடி வீடியோ போட்டிருக்கேன். ஸோ அந்த வீடியோவோட லிங்க்கையும் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், வியூ பண்ணி பாருங்கள். இப்போ வந்துட்டு இம்ப்ளான்டேஷன் ப்ளீடிங் வந்து உங்களுக்கு ஆகியிருக்கு. அதாவது உங்களுடைய பீரியட்ஸோடைய டேட் வந்து ஒரு பதினாலாவது நாளில் பீரியட்ஸ் ஆகும் அப்படின்னா அந்த நாளைக்கு ரெண்டு நாளைக்கு முன்னாடியே எனக்கு வந்துட்டு ஸ்பாட்டிங்ஸ் மாதிரி ஏற்படுது, ஒன் ஆர் ஃபியூ ட்ராப்ஸ் தான் வந்துட்டு வந்திருக்கு அப்படின்னு சொன்னீங்கன்னா ப்ளீடிங் ஆனது வந்துட்டு இம்ப்ளான்டேஷன் ப்ளீடிங் தானா அல்லது பீரியட்ஸா அப்படிங்கிறத நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. இம்ப்ளான்டேஷன் ப்ளீடிங் வந்தது அப்படின்னா அது வந்து ஒன் ஆர் டூ ட்ராப்ஸ் தான் வரும். பீரியட்ஸ் மாதிரியான ஃப்ளோ இருக்காது. பீரியட்ஸ் மாதிரியான கலர்ஸ் வந்துட்டு டார்க் கலரில், ரெட் கலரில் இந்த மாதிரி இருக்காது. லைட்டான மைல்டு லைட் பிங்க் கலரில் அல்லது பிரைட் ரெட் கலரில் இந்த மாதிரி வரும். உங்களுடைய ப்ளீடிங் வந்து இம்ப்ளான்டேஷன் ப்ளீடிங் தான் அப்படிங்கிறத உறுதி செஞ்சுக்கோங்க. இப்போ வந்து இம்ப்ளான்டேஷன் ப்ளீடிங் தான் உறுதி செஞ்சதுக்கப்புறம் நம்ம எந்த நாளில் வந்து செக் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு பீரியட்ஸோட டேட் வந்து பதினாலாவது நாள் அப்படின்னா பதினொன்றாம் தேதி வந்து உங்களுக்கு ஸ்பாட்டிங்ஸ் வந்திருக்கு, பன்னெண்டு வந்து ஸ்டாப் ஆகிடுச்சு, பதிமூணு பதினாலு வந்துட்டு எந்த ஒரு ப்ளீடிங்குமே இல்லை அப்படிங்கும்போது பதினொன்றாம் தேதி உங்களுக்கு ஸ்பாட்டிங்ஸ் வந்த நாளில் இருந்து எட்டு நாள் பத்து நாள் கழித்து நீங்கள் செக் பண்ணலாம். ப்ரெக்னென்சி கார்டு டெஸ்ட் பண்ணி பார்க்கும்போது உங்களுக்கு மோஸ்ட்டாக வந்து ரெகுலர் பீரியட்ஸாக இருந்தால் பாசிட்டிவ் வந்து டபுள் லைன் வந்து காட்டுறதுக்கான வாய்ப்புகள் வந்து அதிகமாக இருக்குது. இதுவே வந்துட்டு ஸ்பாட்டிங் வந்து ஃபஸ்ட்டு டே வந்துட்டு எனக்கு ஸ்பாட்டிங் வந்தது, செகண்ட் டே ஸ்பாட்டிங் வரலை அப்படின்னா இந்த மாதிரி நீங்கள் செக் பண்ணி பார்க்கலாம். இல்லாட்டி ஃபஸ்ட்டு டே வந்து நியூ ட்ராப் தான் வந்தது, செகண்ட் டே வந்து நல்ல ஃப்ளோ இருக்குது அப்படின்னீங்கன்னா தேர்ட் டே செக் பண்ணி பாருங்கள். தேர்ட் டேவும் உங்களுக்கு வந்து நல்ல ஃப்ளோ இருந்தது அப்படின்னா இது வந்து பீரியட்ஸ் தான். ஸோ இதை வந்து நீங்கள் உறுதி செஞ்சுக்கோங்க. ஃப்ளோ வந்து எப்படி வருதோ அதை பொறுத்து தான் உங்களுக்கு வந்துட்டு கரு பதிஞ்சிருக்கா கரு பதியலையா அப்படிங்கிறது தெரிய வரும். ஸோ அதனால் வந்துட்டு ப்ளீடிங்கை வச்சு டிஃப்ரென்ஷியேட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சேனலில் ஒரு ஃப்ரெண்டு வந்து கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, ஸ்பாட்டிங் வந்த மறுநாளே நம்ம செக் பண்ணலாமா அல்லது ஏழு நாள் வரைக்கும் வெயிட் பண்ணணுமா இல்லை மூணாவது நாளே வந்து செக் பண்ணலாமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருந்தாங்க. இந்த மாதிரி மறுநாள் செக் பண்ணுறதோ அல்லது மூணாவது நாள் செக் பண்ணுறதோ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து எக்ஸாக்டான ரிசல்ட் வந்து கிடைக்காது. ஸோ எதனால் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கரு வந்து இம்ப்ளான்ட் ஆன உடனே நீங்கள் செக் பண்ணும்போது ஒரு சில பெண்களுக்கு பாசிட்டிவ்னு காட்டும். கரு வந்து ஆரோக்கியமாக இருந்தது அப்படின்னா உங்களுக்கு பாசிட்டிவான ரிசல்ட் வந்து கிடைக்கும், உடனே வந்து கிடைக்கும். டாக்டர்கிட்ட கன்சல்ட் பண்ணி உறுதி செஞ்சுக்கோங்க. ஒருவேளை நெகட்டிவ்னு காட்டும்போது அப்போ வந்து உங்களுடைய ஸ்ட்ரெஸ்ஸுடைய லெவல் வந்து அதிகரிக்கும். ஆனால் நீங்கள் வந்து உடனே வந்துட்டு இது நெகட்டிவ் தான் அப்படிங்கிறத வந்து நீங்கள் உறுதியாக எடுத்துக்க வேண்டாம். ஏன்னா கரு வந்துட்டு கர்ப்பப்பையில் இருந்து நமக்கு வந்து நெகட்டிவ்னு கூட காட்டலாம். இம்ப்ளான்டேஷன் ப்ளீடிங் தான் நீங்கள் கன்ஃபார்ம் பண்ணிட்டீங்க, ஸ்பாட்டிங்ஸ் வந்துருச்சு, வந்து ரெண்டாவது நாள்லேயே உங்களுக்கு வந்து ஸ்பாட்டிங் வந்து ஸ்டாப் ஆகிடுது. மூணாவது நாள் நீங்கள் செக் பண்ணி பார்க்கும்போது உங்களுக்கு ஒரு சில பெண்களுக்கு நெகட்டிவ்னே காட்டும். ஆனால் கர்ப்பப்பையில் வந்துட்டு கரு வந்து பதிஞ்சிருக்கும். வீட்டில் டெஸ்ட் பண்ணி பார்க்கும்போது நமக்கு நெகட்டிவ்னு காட்டும்போது நமக்கு ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸோடைய லெவல் வந்து அதிகரிக்கும். ஸ்ட்ரெஸ்ஸோடைய லெவல் அதிகரிக்கும் போது பீரியட்ஸ் ஆகிறதுக்கு ஹார்மோன்ஸ் எல்லாமே செக்ரேட் ஆக ஆரம்பிச்சிரும். ஸோ இந்த காரணத்தினால தான் உங்களுக்கு வந்துட்டு ஏர்லி மிஸ்கேரேஜ் ஆகிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கும். இதுவே வந்துட்டு நீங்கள் ஹாஸ்பிட்டலுக்குன்னு போனீங்கன்னா வந்து ஃபார்ட்டி டேஸ்க்கு மேலே தான் செக் பண்ணுவாங்க. நாட்கள் தள்ளி போயிருக்கு அப்படின்னு சொல்லும்போது ரெகுலர் பீரியட்ஸாக இருந்தாலுமே முப்பத்தஞ்சு நாள் தாண்டின அதுக்கப்புறம் தான் வந்துட்டு செக் பண்ணி பார்ப்பாங்க. அப்படி செக் பண்ணி பார்க்கும்போது அந்த கரு வந்து கொஞ்சம் நல்லா ஒட்டி பிடிச்சி வளர ஆரம்பிச்சிரும். ஒரு அளவுக்கு வந்துட்டு வளர ஆரம்பிச்சிரும், ஹார்ட் வர ஆரம்பிச்சிரும். அதுக்கு வந்து டாக்டர்ஸ் வந்து செக் பண்ணி பார்க்கும்போது உங்களுக்கு பார்த்தீங்கன்னா கார்ட் டெஸ்ட் பண்ணி பார்த்ததுக்கப்புறம் அவங்க வந்துட்டு ஃபோலிக் ஆசிட் ப்ரிஃபர் பண்ணுவாங்க. ஃபார்ட்டி ஃபைவ் டேஸில் தான் உங்களுக்கு வந்து ஃபஸ்ட்டு ஸ்கேன் வந்து எடுப்பாங்க. கருவுக்கு வந்துட்டு ஹார்ட் பீட் வந்திருக்கா அப்படிங்கிறத உறுதி செய்வாங்க. ஃபார்ட்டி ஃபைவ் டேஸ் வரைக்கும் வெயிட் பண்ணுவாங்க. எதுக்குன்னா அந் அந்த டைமில் தான் அந்த கருவுக்கு வந்து ஹார்ட் பீட் வரும். அந்த வார கணக்கில் வந்துட்டு வெயிட் பண்ணுவாங்க. நீங்கள் எடுத்தோடனே நம்ம என்ன பண்ணிடுறோம்னா, இதுதான் நம்ம பண்ணக்கூடிய மிஸ்டேக்கு. நமக்கு இம்ப்ளான்டேஷன் ப்ளீடிங் வந்துருச்சு அப்படின்னா நம்ம உடனே செக் பண்ணுறது மூலயமா கரு வந்து பதிஞ்சிருந்தால் கூட அந்த யூரின்ல வந்துட்டு ஹெச்சிசிஜி லெவல் வந்து குறைவாக காட்டியிருக்கலாம். ஸோ அந்த காரணத்தினாலயோ அவங்களுக்கு வந்து நெகட்டிவ்னு காட்டலாம். ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா கரு வந்து முழுமையாக அதாவது ஒட்டி பிடிக்கலை அப்படிங்கும்போது நெகட்டிவ்னு காட்டலாம். மூணாவது பார்த்திங்கன்னா கருவுக்கு தேவையான நியூட்ரிஷன் பத்தாத குறைனால கூட குறைபாடு காரணத்தினால கூட நமக்கு வந்து நெகட்டிவ்னு காட்டியிருக்கலாம். டிலேடு ப்ரெக்னென்சி, அதாவது ஒரு வாரம் கழித்து நம்ம செக் பண்ண சொல்கிறோம் இல்லையா, ஸோ அதுக்கப்புறம் வந்துட்டு அந்த க ஹார்மோன் வந்து செக்ரேட் ஆகும். ஸோ இதனால கூட வந்துட்டு நமக்கு நெகட்டிவ்னு காட்டலாம். ஸ்பாட்டிங் வந்த உடனே நம்ம செக் பண்ணோம்னா நெகட்டிவ்னு காட்டுறதுக்கும் சான்சஸ் வந்து அதிகமாக இருக்குது. இதை வந்து முற்றிலும் அவாய்ட் பண்ணணும். மூணாவது நாளே நீங்கள் வந்து செக் பண்ணும்போது என்ன ஆகும்னா உங்களோட ஸ்ட்ரெஸ்ஸோட லெவலை வந்து இன்டியூஸ் பண்ணி பீரியட்ஸ் ஆகக்கூடிய ஹார்மோனை வந்து தூண்டி விட்டுரும். ஒன் வீக் கழிச்சு வந்துட்டு பீரியட்ஸ் வந்து ஒரு கட்டி கட்டிகளாக வரும். அதாவது ஏர்லி மிஸ்கேரேஜ் ஆகாமல் தவிர்க்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் ஸ்பாட்டிங்ஸ் வந்து மினிமம் வந்துட்டு ஏ ஏழாவது நாளில் இருந்து செக் பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறது. பத்து நாள் கழித்து கூட நம்ம செக் பண்ணிக்கலாம், லேட்டாக கூட நம்ம செக் பண்ணிக்கலாம். அது முன்னாடியே நம்ம வந்து செக் பண்ணும்போது நம்மளோட ஸ்ட்ரெஸ்ஸோட லெவலை வந்து அதிகரிக்கும். இன்னும் ஒரு சில பெண்களுக்கு பார்த்தீங்கன்னா ப்ளீடிங் வரும், பாசிட்டிவ்னு காட்டும். ஆனால் வந்துட்டு ஃபால்ஸ் ப்ரெக்னென்சி, கெமிக்கல் ப்ரெக்னென்சி இந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் காட்டும். ஸோ இதனால தான் உங்களுக்கு வந்துட்டு கொஞ்சம் அளவுக்கு நீங்கள் வெயிட் பண்ணி பார்க்குறது நல்லது அப்படின்னு சொல்கிறது. நம்ம வீட்டில் செக் பண்ணும்போது நமக்கு ஸ்பாட்டிங்ஸ் வந்தது அப்படின்னா கண்டிப்பாக வெயிட் பண்ணி பாருங்கள். குறிப்பாக வந்து உங்களுக்கு ரெகுலர் பீரியட்ஸாக இருக்குது, முப்பத்தஞ்சு நாள் தாண்டிடுச்சு அப்படிங்கும் போது கண்டிப்பாக வந்து நீங்கள் செக் பண்ணி பார்க்கலாம். ப்ரெக்னென்சிக்கான பாசிபிலிட்டிஸ் வந்து அதிகமாக இருக்கும். ஸ்பாட்டிங்ஸ் வந்த உடனே வந்துட்டு செக் பண்ணாமல், அதாவது அடுத்த நாளோ மூணாவது நாளோ வந்து செக் பண்ணாமல் ஒன் வீக் கழித்து வந்துட்டு செக் பண்ணுங்கள். அப்படி செக் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக வந்து உங்களுக்கான எக்ஸாக்டான ரிசல்ட் வந்து தெரியும். உங்களுடைய ஸ்ட்ரெஸ்ஸோடைய லெவலையும் குறைச்சிக்கலாம். இதனால அன்வான்ட் மிஸ்கேரேஜையும் நம்ம தவிர்த்துக்கலாம். ஸோ அதனால் வந்துட்டு இந்த மாதிரி வெயிட் பண்ணி பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்துட்டு ப்ரெக்னென்சிக்கான பாசிபிலிட்டிஸ் வந்து அதிகமாக ஏற்படுத்தி கொடுக்கும். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.